ரீதாவையும் ருத்திகாவும் கூட்டிட்டு வீட்டுக்கு வாடா, மட்டன் குழம்பு செஞ்சிருக்கேன் கிரேவி மாதிரியே வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எங்களை கூப்பிட்டு இருந்தாரு. எங்க அப்பா இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு போடும் போதெல்லாம் எனக்கு பழசு தாங்க நினைப்பு வருது. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா பரோட்டா மாஸ்டர், தள்ளு வண்டி கடைக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. நாங்களாம் சின்ன வயசா இருக்கும்போது போயிட்டு 11 மணி இல்லைன்னா 12 மணிக்கு தான் வருவாரு. வரும்போது வந்து பாத்தீங்கன்னா 4 தோசை, 4 ரொட்டி, கொஞ்சம் குழம்பு, சட்னி இதெல்லாமே எடுத்துட்டு வருவாரு. ஹோட்டல்ல வித்தது போக மீதி அவன் பாத்தீங்களா அதுதான். எங்களுக்கு எல்லாம் பசி தாங்க முடியாது, வீட்டுல ஒண்ணுமே இருக்காது. நான் வந்து பாத்தீங்கன்னா தட்டெல்லாம் கழுவி ரெடியா வச்சிருப்பேன். எங்க அப்பா 12 மணிக்கு வருவாரு, வந்ததுமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தங்கச்சிலாம் என்கிட்ட சொல்லிட்டு தூங்குவாங்க. அண்ணா நான் தூங்குறேனே, தூக்கம் வருதுனே, பசியும் கூடவே இருக்குது, அப்பா வந்தா எழுப்பிவிடுனா நாங்களுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குவாங்க என்கிட்ட. எனக்கெல்லாம் அப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்காகவே அந்த ஹோட்டல்காரங்க கிட்ட திட்டு வாங்கிட்டு 5 ரொட்டி 5 தோசை இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கட்டிட்டு வந்து எங்க கிட்ட கொடுப்பாருங்க. அதெல்லாம் சாப்பிட்டு தான் நாங்க வளர்ந்தோம். நைட்டு எங்க அப்பா கொண்டு வர தோசை ரொட்டிக்காகவே 5 பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அலுப்புல எந்திரிக்கவே மாட்டோம். தண்ணி எடுத்து மூஞ்சி அடிப்பாரு, எப்படியோ ஒன்று எழுப்பி போட்டு சாப்பிட வச்சிருவாருங்க. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.